Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி ஒன்று தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இந்த 1 ஏக்கர் பல்லடம் உடுமலை ரோடுங்க. குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. இந்த பூமி சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் ஊரடி பூமி பஸ் ரூட்டு மேலேயே இருக்குதுங்க. பாருங்கள், சுற்றியும் பாருங்கள் ஏரியா அருமையான ஏரியாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 46 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.